ரெட்டையில் உங்களுக்கு ஃபேவராக பண்ணி கொடுத்தாங்க. ஐயாவும் வாபஸ் வாங்கிட்டோம், டிடி அண்ணனும் வாபஸ் வாங்கிட்டாங்க. அப்போ நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்க. ஏன்னா இங்கே இருக்கிற எல்லா மாவட்ட செயலர் எல்லா ஜாம்பவான்களும் அங்கே போய் இறங்கி வேலை பார்த்தீங்க. கிட்டத்தட்ட 66,500 ஓட்டில் தோக்குறீங்க நீங்கள். பை எலெக்ஷன் வைக்கிறான்னா யார் ஆளுங்கட்சி அவங்க தான் ஜெயிப்பான். இப்போ விக்கிரவாண்டியில் எடுத்துங்க, மேயர் அத்தனை மேயர் இருந்தாங்க, மேயர் இல்லை, கவுன்சிலர் இல்லை, எல்லாம் படிப்படியாக இல்லை. நீங்கள் தோக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, கட்சி அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா யார் வேணாலும் இல்லைங்க. அது அங்கே ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு உடனே மாவட்ட செயலர் பதவி எடுத்து கொடுங்க. இப்போ கூட பிரச்சனை, எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இன்னும் அமைதியாக போயிட்டு.
அண்ணா வணக்கம்ங்கண்ணா.
வணக்கம்.
பல கட்சிங்க தமிழ்நாட்டில் இருக்கு, தேசிய கட்சியும் இருக்கு, மாநில கட்சியும் இருக்கு. இருந்தாலும் நீங்க அதிமுகவில் இணைஞ்சு உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை துவங்கியதுக்கான காரணம் என்னன்னா?
இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நான் 1992லேருந்து இந்த கட்சியில் இருக்கேன். நான் வந்து அம்மாவோட பார்த்து பார்த்து இந்த புரட்சித் தலைவர் அம்மாவை பார்த்து நம்ம வளர்ந்தவன். நம்ம புரட்சித் தலைவரை ஒரே ஒரு வாட்டி பார்க்குறதுக்கு வாய்ப்பு. ஆனால் நான் அப்போ கட்சியில் இல்லை. பட் அம்மாவை பார்க்குறப்ப அம்மாவோட இந்த ஆளுமை திறமையெல்லாம் பார்த்துட்டு இந்த கட்சிக்கு ஈர்ப்போட காரணமே ஜெயலலிதா அம்மா தான். ஸோ இதில் எனக்கு அவங்க ஈர்ப்புனால வந்தது தான் நான் இந்த கட்சிக்கு வந்தது. 92ல் கட்சிக்கு வந்தேன். அதுக்கப்புறம் பல மாவட்ட செயலர் நான் சந்திச்சிருக்கேன். வா கோதண்டராமன்லேருந்து, இது சேகர் பாபுலேருந்து, இவன் வெற்றிவேல்லேருந்து, வெங்கடேஷ் பாபுலேருந்து, பாலகங்காலேருந்து எல்லா மாவட்ட செயலரும் பார்த்துட்டு இப்போ கடைசியாக நான் இங்கே ஒரு 4 தொகுதிக்கு மாவட்ட செயலாளராக இருக்கேன்னா அது வந்து எங்கள் ஐயா ops தான் காரணம். அதுக்கு அம்மா அது ஐயாவை எதுக்காக நான் ஐயாவை லைக் பண்ணேனாக்கா, அம்மா வந்து கிட்டத்தட்ட 2 முறை முதல்வர், 3வது அம்மா முறைக்கு ஒரு முதல்வர். அம்மா வந்து இவரை தான் அடையாளம் காமிச்சாங்க. அதனால் நான் இவர் பின்னாடி போகிறேன். ஸோ அதில் தான் அதோட இதுதான். நான் அம்மாவோட விசுவாசி. அம்மாவுக்கு அப்புறம் நான் தலைவராக ஏற்றுக்கின ஒரே தலைவர் எங்கள் ஐயா ops அவர்கள்.
அம்மாவுடைய மறைவுக்கு அப்புறம் அதிமுக ரெட்டை தலைமையானப்போ நீங்க முன்னாள் முதலமைச்சர் ops ஐயா அவர்களுடைய தலைமையை ஏற்றதுக்கான காரணம் என்ன?
அதாவது அம்மா வந்து ஐயாவை தான் அடையாளம் காமிச்சாங்க. ஸோ அந்தோட இவரோட பண்பும் பணிவும் கிட்டத்தட்ட அம்மா கிட்டே இருக்கிற அந்த ஒரு குணம் ஃபுல்லாக ஐயா கிட்டே இருக்கனால நான் அவரை பின்தொடர்ந்தேன், அவ்வளோதான். எனக்கு இதை தாண்டி வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா அங்கே வந்து சாதாரணமாக இப்போ நம்ம ஒன்றிணைந்த அதிமுக இருக்கிறப்ப அந்த சைடில் எங்களுக்கு பொறுப்பு போடணுன்னா கூட எடப்பாடி சைட்லேருந்து எழுதி ஒரு லிஸ்ட்டு வரும். லிஸ்ட்டு வந்தால் கூட அதை கூட உடனே பாஸ் பண்ணி அனுப்பிச்சிடுவார், கையெழுத்து போட்டுருவார். ஆனால் எங்களுக்கு போடுறதுக்கு யோசிப்பார். காரணம் என்னென்னா, கட்சி எதுவும் பிளவுபட்டுறக்கூடாது, ஒத்துமையாக இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக என்ன பண்ணுவார், நம்ம ஆளுங்க தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா சுயநலமாக ஐயா எப்பயுமே செயல்பட மாட்டார். இப்போ கூட பிரச்சனை, எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இன்னும் அமைதியாக போயிட்டு நாங்கள்லாம் இவ்வளோ சோர்வாக இருந்தால் கூட அவர் இன்னும் பொறுமை சாதிச்சு இன்னும் பண்போடு இருக்கார். அந்த பண்பு பிடிச்சனால தான் இன்னி வரைக்கும் ஐயா கூட நான் பயணிக்கிறேன். எனக்கு வேறு ஒரு எந்த ஒரு இதுவும் எதிர்பார்ப்பு கிடையாது. அம்மா வந்து ஐயாவை அடையாளம் காமிச்சதுனால நான் ஐயாவோட பயணிக்க தயாராக இருக்கேன். கடைசி வரை பயணிப்பேன் நான் ஐயா கூட தான்.
அதிமுக மீண்டும் ஒன்றிணையுமா? ஒரு தொண்டனா உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன?
நம்ம பிரச்சனையை அப்புறம் வச்சுப்போம். இப்போ ஒன்றிணைந்து அதிமுக வலுவானாதான் நம்ம 2026 மீண்டும் இந்த மக்களுக்கும் சரி தொண்டர்களுக்கும் இந்த ஆட்சியை நம்ம வெற்றி பாதை கொண்டு வைக்க முடியும். மீண்டும் அரியணையில் ஏற முடியும்.
ஆனால் நம்ம தனித்தனியாக இருந்தோம்னாக்கா திமுகவுக்கு வழிவகுக்கும். காரணம் என்ன கேட்டிங்கனாக்கா, நம்ம ஓட்டு தான் ஐயா எடுக்கிறார், நம்ம ஓட்டு தான் எடப்பாடி எடுக்கிறார், நம்ம ஓட்டை தான் டிடி எடுக்கிறார். இந்த சசிகலா அம்மா இப்போ சுற்றுப்பயணம் போகிறதுனால அவங்க ரீதியாக சில பேர் அவங்க சொல்லி ஓட்டு போடுறதெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்கள வந்து ஒரு பக்கம் ஓட்டு பிரியுது. இந்த ஓட்டெல்லாம் அதிமுக ஓட்டு, அதிமுக ஓட்டு சரிஞ்சு போயிருக்கு. அன்னைக்கு எடப்பாடி சொல்கிறாரு 22 1% கூடுதலாக ஓட்டு வாங்கிட்டேன்னு சொல்கிறாரு. அப்போ நின்னது நம்ம 22 சீட்டுன்னு 1% கம்மியாக வாங்கினா ரைட்டு ஓகே. பட் இந்த வாட்டி நின்று 33%. அந்த கணக்கு டேலி ஆகலை. பட் இவர் வந்து அந்த தோல்வியை கூட அது கூட என்ன சொல்கிறாரு, அது வந்து டெல்லியோட தேர்தல் பார்லிமெண்ட்டில், அதுக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை, நம்ம கவனம் செலுத்துறது 2026 சட்டமன்றம் தான் அப்படின்றாரு. நீங்கள் போன வாட்டி ஆளுங்கட்சி இருந்ததில்லை, நம்ம ஆளுங்கட்சி இருக்கிறப்ப ஏன் 39 தொகுதியை விட்டுட்டோம்? நம்ம ஜெயிக்கவே இல்லையே. அதில் ஒரே சீட்டு ஜெயிச்சார் ரவீந்திரநாத் அண்ணன் ஜெயிச்சாங்க, ஐயாவோட சன்னு. பட் இந்த வாட்டி அவங்க 40 அடிச்சாங்களே, ஆளுங்கட்சி இல்லை, 40 சீட்டு அடிச்சாங்கல்ல. நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப 33 தோல்வி தழுவிட்டோம். அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு 22 தொகுதி மினி சட்டமன்றமே நடந்தது. எல்லாம் இந்த கட்சி தாவல் சட்டத்தில் வந்து 18 பேர் தகுதி நீக்கம் பண்ணது, ப்ளஸ் ஒரு 4 எல்லாம் சேர்ந்து 28. அதில் நம்ம 9 சீட் தான் ஜெயித்தோம், 13 சீட்டு தோற்றோம். நம்ம ஆளுங்கட்சியில் தோத்த வரலாறு உண்டா? கிடையாது. ஒரு பை எலெக்ஷன் வைக்கிறான்னா யார் ஆளுங்கட்சி அவங்க தான் ஜெயிப்பான். இப்போ விக்கிரவாண்டியில் எடுத்துங்க, யார் ஜெயிச்சாங்க? ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சது. அதே மாதிரி நம்ம ஆர்கே நகரில் டிடி அண்ணன் ஜெயிச்சார். அப்போ என்ன பிரச்சனை உங்களுக்குன்னா, தப்பாக எடுத்துக்கூடாது, எடப்பாடி அண்ணனுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்தாச்சு. 2026லேயும் நீங்கள் வந்து அந்த வாய்ப்பு தேடி போகிறது நல்லதல்ல. உங்களுக்கு எவ்வளோ வாய்ப்பு கொடுத்தாங்கல்ல, உங்களுக்கு 2021 வந்து நீங்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் தான் உங்களை அறிவித்தாங்க, ஐயாவும் அறிவித்தாங்க. சரி ஓகே, மனப்பூர்வமாக உங்களை மக்கள் ஏற்றுக்கல இல்லை, நீங்கள் தோல்வி தானே இருந்தீங்க. 133 எம்எல்ஏ இருந்தோம், 65 எம்எல்ஏ ஆக்குனீங்க. என்ன அம்மா ஜெயிச்சுட்டு போனது 37 எம்பி ஜெயிச்சு வச்சுட்டு போனாங்க, ஒரே எம்பி தான் ஜெயித்தோம். மேயர் அத்தனை மேயர் இருந்தாங்க, மேயர் இல்லை, கவுன்சிலர் இல்லை, எல்லாம் படிப்படியாக தோல்வி அப்படியே வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? கிட்டத்தட்ட நீங்கள் ஈரோடு கிழக்கில் நம்மெல்லாம் உங்களுக்கு எல்லா ஃபேவரும் பண்ணி கொடுத்தாங்க. ஆளுங்கட்சி ஈரோடு கிழக்கில் எடப்பாடி நிற்கிறப்ப, எடப்பாடி ஒரு கேண்டிடேட்டை போடுறப்ப கட்சி ஃபேவராக பண்ணி கொடுத்தாங்க. அண்ணாமலைஜி ரெட்டாயில் உங்களுக்கு ஃபேவராக பண்ணி கொடுத்தாங்க. ஐயாவும் வாபஸ் வாங்கிட்டோம், டிடி அண்ணனும் வாபஸ் வாங்கிட்டாங்க. அப்போ நீங்கள் ஜெயிச்சிருக்கணும் இல்லை, ஏன் ஜெயிக்கல? ஜெயிக்க முடியல. ஏன்னா இங்கே இருக்கிற எல்லா மாவட்ட செயலர் எல்லா ஜாம்பவான்களும் அங்கே போய் இறங்கி வேலை பார்த்தீங்க. கிட்டத்தட்ட 66,500 ஓட்டில் தோக்குறீங்க நீங்கள். அப்போ ஒன்றுபட்ட அதிமுக இருக்கிறப்ப, யுவராஜ் நிற்கிறப்ப, காங்கிரஸில் யுவராஜ் நிற்கிறார் வேட்பாளரை, வெறும் 6,000 சில்லறை தான்.
நீங்கள் இப்போ 66,000 கிட்ட நீங்கள் தோக்குறீங்களே அதிமுகவில் ரெட்டாலையில், அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க தேவையில்லையா? தொண்டர்களும் சரி மக்களும் சரி உங்களை ஏற்றுக்கலன்னு சொல்கிறாங்கல்ல, ஏன் நீங்கள் திருப்பி அடமாக நீங்கள் தான் நிற்கணும், நீங்கள் தான் போகணும், நீங்கள் தான் வரணும்? உங்களுக்கு நான் உயில் சாசனம் நான் எழுதி கொடுத்துருக்காங்களா? ஏற்பாடு தான் நிற்கணும். ஐயாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஐயா நின்று தோற்றுருக்காரா? முதலமைச்சர் உங்களுக்கு கொடுத்தாங்கல்ல, தோத்திங்கல்ல, அடுத்தது ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்களே முதலமைச்சராக இருக்கணும், நீங்களே எதிர்கட்சி தலைவராக இருக்கணும், நீங்களே மாவட்ட செயலாளராக இருக்கணும், நீங்களே பகுதி செயலாளராக இருக்கணும், நீங்களே வட்ட செயலர். அந்த சேலத்தில் இருக்கிற மாவட்ட செயலாளர் பதவி கூட கடைசியில் வந்து இளங்கோவனுக்கு நீங்கள் கடைசியில் தான் கொடுத்தீங்க. அதுவும் அது அங்கே ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு உடனே மாவட்ட செயலாளர் பதவி எடுத்து கொடுங்க. யாருன்னா முதலமைச்சர் பதவியை வச்சுட்டு மாவட்ட செயலர் இருப்பானா? ஒரு முதல்வர் போய் மாவட்ட செயலாளர் வேலையை போய் பார்ப்பீங்களா? எதுக்கு அந்த பதவி? எதுக்காக அதை சொன்னால் அதை கூட உங்களுக்கு கொடுக்க மனசு வராததுனால தான் உங்களுக்கு இன்னும் மனசு வராமல் நீங்கள் அடமண்ட்டாக இந்த கட்சி எப்படியும் நம்ம ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு இந்த காசு கொடுத்து கூட்டுற கூட்டத்தை நான் பார்த்துட்டு நீங்கள் ஜெயிச்சிருவீங்கன்னு அந்த தவறான முடிவு எடுத்ததுனால தான் இன்றைக்கி தோல்வியை தழுவிட்டு உக்காந்துருக்கோம். ஐயாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. வெற்றி வரணுன்னா ஐயா தான் முதல்வர் வேட்பாளர், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இல்லை நீங்கள் தோக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, கட்சியை அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா யார் வேணாலும் இல்லைங்க, பார்த்துருவோம். நாங்கள் இறுதி வரை போராடுவோம். நான் அதுக்கெல்லாம் தயங்க மாட்டேன். அதுக்கு சோடா போகிற ஆளும் இல்லை. எங்கள் ஐயா பின்னாடி நாங்கள் நிற்போம் எப்பயுமே.